அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைக்கி இங்கே ஒரு கதை, மகாபாரத கதை. ஆனால் நீங்கள் இதை கேட்டிருப்பீங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை, இருந்தாலும் அந்த கதையை கேளுங்க. துரியோதனன் தெரியும் உங்களுக்கு, 100 பேர் இருந்தாங்க. அவனுக்கு ஒரே ஒரு தங்கச்சி இருந்தா. அவளோட பேர் வந்து துச்சலை அப்படின்னு பேர். அவளுடைய கணவன் வந்து ஜெயத்ரதன் அப்படிங்கிறவன் தான் அந்த துச்சலையின் கணவன். இவன் வந்து துரியோதனர்களினுடைய பக்கத்தில் இருந்து போர் செய்யக்கூடியவன். இவன் ஏற்கனவே பஞ்சபாண்டவர்கள் காட்டிலே வனவாசம் இருக்கும்போது, வனவாசத்துக்கு செல்லும்போது பாஞ்சாலியினிடத்துல அவன் வம்பு பண்ணுறான். வம்பு பண்ணி அவனை அவமானப்படுத்தி பாண்டவர்கள் அனுப்பிடுறாங்க. அந்த நிலையில் இருக்கக்கூடியவன் தான் ஜெயத்ரதன். அவன் வந்து பழி வாங்கணும், எப்படியாவது பழி வாங்கணுங்கிற அந்த பழி உணர்வு அவனுடைய உள்ளத்துக்குள்ளார இருக்கு. இந்த பழி வாங்குதல் அப்படிங்கிற ஒரு உணர்வு எவ்வளோ ஒரு பெரிய பாதகத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது இந்த கதையிலிருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அந்த பழி வாங்குவதும் சூழ்ச்சியும் அந்த ரெண்டும் ஒன்று சேரும்போது அது எவ்வளோ பெரிய ஒரு பாதகத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். போர், மகாபாரத போர் தொடங்கி விடுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அந்த 18 நாளும் மகாபாரத போர் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதில் ஒரு நாள் இந்த அர்ஜுனனோட பையன் அபிமன்யு அவன் வந்து போருக்கு போகிறான். அந்த கதையெல்லாம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அபிமன்யு வந்து அவனுடைய தாயின் வயிற்றிலே இருக்கும்போதே சக்கரவியூகத்தை உடைத்து கொண்டு எப்படி உள்ளே போகிறது அப்படின்னெல்லாம் வந்து கற்றுக்கொண்டு இருந்தான். ஆனால் அதுலேருந்து வெளியில் வர்றது எப்படிங்கிறத அவன் தெரிந்து வைத்து கொள்ளவில்லை அப்படிங்கிற செய்திகள்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி அந்த அபிமன்யுவை ஜெயத்ரதன் தான் கொல்றான். துச்சலையின் கணவன், துரியோதனனின் தங்கை கணவன் தான் அந்த அபிமன்யுவை கொல்றான். அதனால் என்ன ஆகிறது அப்படின்னா, இந்த அர்ஜுனனுக்கு ரொம்ப கோபம் வருகிறது. தன்னுடைய மகனை கொன்றவனை நான் சும்மா விட மாட்டேன், அவனை கொன்றே தீருவேன், அவனை கொல்ல முடியலை அப்படின்னா நான் என்னை மாய்த்து கொள்வேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அவனை கொல்ல முடியலை அப்படின்னா என்னை நானே மாய்த்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிடுறான். இதில் என்னென்னா, இந்த ஜெயத்ரதனோட அப்பா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு வரம் வாங்கியிருக்கார் அந்த மகனுக்காக. என்ன வரம் அப்படின்னா, ஜெயத்ரதனை யார் கொல்றாங்களோ அவங்க வந்து அவனுடைய தலையை வெட்டின உடனே அந்த தலை வந்து கீழே விழுந்துட்டுதுன்னு வச்சுக்கோங்க பூமியில். எவன் வந்து கொன்னானோ அவனும் அந்த பகுதியும் சுக்கு சுக்கா நொறுங்கி போயிடும். இவனை யார் கொன்றாலும் அவன் தலை போயிடும். அவனுடைய ஜெயத்ரதன் தலை வந்து பூமியில் விழக்கூடாது. விழுந்ததுன்னா அந்த மாதிரி ஆகும். பூமியில் விழலை அப்படின்னா எங்கே விழுதோ யாருக்கிட்ட விழுதோ அவங்களுக்கு அந்த பிரச்சனை வரும். இந்த மாதிரி ஒரு வரத்தை வந்து ஜெயத்ரதன் அப்பா வாங்கி வச்சிருந்தான். இப்போ பாருங்க, இந்த அபிமன்யுவுக்கு அவனை கொன்றவனை கொல்லுவேன் என்பதற்காக Archuna உள்ள போகிறான், சண்டை போட போகிறான். அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த துரியோதனன்லாம் என்ன பண்ணுறான், ஜெயத்ரதனை ஒளிச்சு வச்சிடறான். இன்னைக்கு கொல்லுவேன்னு தானே அவன் சொல்லியிருக்கான், நாளைக்குன்னு சொல்லலை. இல்லை, இன்னைக்கு ஒரு நாளில் அவனை காப்பாற்றிட்டோன்னா நாளையிலேருந்து நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால் இன்னைக்கு எப்படியாவது நம்ம ஜெயத்ரதனை காப்பாற்றிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு அவனை அர்ஜுனனோட கண்ணில் காட்டவே இல்லை. அர்ஜுனன் காலையிலேருந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கான், அந்த ஜெயத்ரதனை கொன்றே தீருவேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். அவனை கண்ணுலேயே காணும். அவனை கொண்டு போய் ஒரு குழி உள்ளார ஒரு பாதாளம் மாதிரி ஒரு வழி பண்ணி அது உள்ளார கொண்டு போய் அவனை ஒளிச்சு வச்சுருக்காங்க. யுத்தம் பிரமாதமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு பக்கத்துலேயும் நிறைய அழிவுகளும் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த சமயத்தில் என்ன ஆச்சுன்னா, இந்த Krishna பார்க்குறாரு, நேரம் போயிடுச்சு, இனிமே வந்து காப்பாற்றுறதுக்கு ஒரே வழி சூழ்ச்சி தான். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய, அவர் வந்து Krishna வந்து ஆயுதத்தை எடுக்க மாட்டேன்னு தானே சொல்கிறாரு, ஆனால் சக்கரமும் ஆயுதமாக அந்த இடத்துல பயன்படுது. இந்த சக்கரத்தை கொண்டு என்ன பண்ணுறாரு, சூரியனினுடைய வெளிச்சத்தை மறைச்சிடுறாரு. மறைச்ச உடனே என்ன ஆயிடுது, அந்த இடம் இருளாகி விடுகிறது. இப்போ இருள் ஆயிட்டுது அப்படின்னா அன்னைக்கு பொழுது போயிடுச்சு. இனிமே அந்த இருட்டு வந்ததுக்கு பிறகு போர் நடக்காது. ஒரு நாளைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தான் போர் நடக்கும், அதுக்கப்புறம் போர் நடக்காது. இவன் வந்து தான் இறப்பதற்கு வேண்டிய அந்த கட்டையெல்லாம் போட்டு ஒரு இதை ஏற்படுத்தி தீக்கு தன்னை இரையாக்கி கொள்வதற்கு தயாராக போகிறான் அர்ஜுனன். அந்த சமயத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஜெயத்ரதன் வந்து இனிமே இவனை வெளியில் கொண்டு வந்தா ஒன்றும் இவனால் அர்ஜுனனால் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஜெயத்ரதனை வெளியில் கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்த உடனே Krishna சொல்கிறாரு, நீ வந்து சண்டை போடு, இப்போ உன்னோட வில்லை எடுத்து அவனுடைய கழுத்தில் அம்பை பாய்ச்சு அவன் தலையை கீழே விழவை அப்படின்னு சொல்கிறார். உடனே அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் கேட்குறான், கிருஷ்ணா இது வந்து தப்பானது ஆச்சே, இருட்டி போச்சே, இப்போ போய் நம்ம வந்து அந்த மாதிரி அம்பை அடிக்கலாமா அப்படின்னு கேட்குறான். இப்போ அவன் சொல்கிறான், கிருஷ்ணன் சொல்கிறான், இந்த பாரு, உனக்கு கூடவா இது புரியல, சக்கரத்தை கொண்டு நான் தான் இந்த சூரிய ஒளி வெளியிலே தெரியாதவாறு மறைத்தேன் என்பதை நீ கூடவா அறிந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சக்கரத்தை டக்குன்னு எடுத்துடுறான். எடுத்த உடனே அந்த இடம் பிரகாசமாகிறது. இன்னும் இருள் வரவில்லை. ஆனால் இதே நேரத்தில் சமந்த பஞ்சக மடு அப்படிங்கிற இடத்துல ஜெயத்ரதனோட அப்பா என்ன பண்ணுறாரு, சாயந்தர நேரம் ஆயிடுச்சு, இருட்டி போதே, அதனால சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்காக அவர் அங்கே போய் நிற்கிறார். சந்தியாவந்தனம்னா தெரியும், இரவும் பகலும் முடியக்கூடிய அந்த நேரத்துலையும் அதே மாதிரி காலையில் இருளும் பகலும் தொடங்கக்கூடிய அந்த நேரம்லாம் சந்தியா நேரம்னு சொல்லுவாங்க. அந்த சந்தியா நேரத்தில் சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்காக ஜெயத்ரதனோட தந்தை போய் அங்கே நின்றுட்டு பண்ணிட்டு இருக்கான். இப்போ சொல்கிறான், இந்த நீ அம்பால அடித்து இவன் தலை போய் அந்த சமந்த பஞ்சக மடுவில் தவம் அந்த சந்தியாவந்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு, அவனோட கையில் போய் இவன் தலை விழணும் அப்படின்னு அந்த மாதிரி குறிப்பாத்து அடிக்க சொல்கிறான் கண்ணன். அதே மாதிரி இவன் வந்து ஜெயத்ரதனோட தலையை அடிக்கிறான். அந்த தலை கழுத்துல இருந்து கயண்டு போய் அவங்க அப்பா கையில் போய் விழுது. அவங்க அப்பாவும் அதே இடத்துல செத்து போகிறான். அதுக்கப்புறம் தன்னுடைய அந்த சபதம் நிறைவேறிய மகிழ்ச்சியில் அர்ச்சுனன் வர்றான். அப்போ பாருங்க, இந்த கதைகள் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நீ உன்னுடைய வெற்றியை எதை கொண்டு தீர்மானிக்க பார்க்கிறாய்? சூழ்ச்சியை கொண்டு தீர்மானிக்க பார்த்தீங்கன்னா கடவுளே இறங்கி அந்த சூழ்ச்சிக்கு உடந்தையாக வருவார். பலத்தை கொண்டு தீர்மானிக்க பார்த்தீங்கன்னா நியாயம் இருக்கிற பக்கத்துல கடவுளே வந்து உனக்கு வேணுங்கிறத செய்வார். இப்படித்தானே பீமனுக்கு நடக்குது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் இறைவன் வந்து நியாயம் இருக்கிற பட்சத்துல நமக்கு கூட வந்து உதவி செய்வார் என்பதை தான் இந்த கதைகள் நமக்கு உணர்த்துகின்றன. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.